பிரச்சனை இல்லாமல் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. காசு இருக்கிறவனுக்கு வந்து அந்த காசே பிரச்சனை, காசு இல்லாதவனுக்கு காசு இல்லைன்றது பிரச்சனை, வேலைக்கு போகிறவனுக்கு வேலைக்கு போகிறது பிரச்சனை, வேலைக்கு போகாமல் இருக்கிறவனுக்கு வேலை இல்லைன்றது பிரச்சனை. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு சிக்கல். இந்த இடத்தை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குண்டு, எவ்வளோ அழகாக வச்சிருக்காங்கண்டு. இதில் இன்னொரு நல்ல விஷயத்தையும் சொல்லி ஆகணும். இந்த கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கு இந்த கல்லெல்லாம் போட்டு இங்கே இருக்கிற இந்த சுற்றுலாவை வந்து காப்பாற்றணுன்றதுக்காக எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் எத்தனையோ இடங்கள்ல இந்த கடல் ஓரமாக வந்து நிறைய மக்கள் வாழ்வாங்க. ஆனால் அவங்களுக்கும் தெரியாது, ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு பிற்பாடு அந்த கடல் ஓரங்களில் இருக்கிறவங்களுக்கு வாழ முடியாது. ஏனெண்டா அந்த கடல் அரிப்பு அப்படியே அரிச்சு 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 வந்து அதை அப்படியே இல்லாம ஆக்கிரும். ஆனால் இன்றைக்கு அதில் வாழ்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அங்கே வாழ்கிற பிள்ளைகள் எதிர்காலத்தில் அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் இந்த நாடு நல்ல நிலைமையில் இல்லைண்டா அந்த நேரத்தில் புதுசாக காணி வாங்க முடியுமா? அதனால ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற இது சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள், அரசாங்கம், இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பாருங்க, காலியில எப்படி செஞ்சு வச்சிருக்காங்கண்டு, கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கு எவ்வளோ அழகா செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரிக்கு முக்கியமா திருகோணமலையில எல்லாம் எத்தனையோ இடங்கள்ல அந்த கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். ஆனா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஒன்றுக்கும் பிரயோசனம் இல்லாம ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நம்மட காசை அங்க கொண்டு போய் போட்டு அதை அப்படியே பாலடைஞ்சு போய் இருக்கும். அதுகளுக்கு காசை போடுறதும் அதை செய்யறதையும் தான் வந்து செய்வாங்க. அப்படித்தான் பார்த்தீங்கள் என்றால் வந்து இவங்கள் செய்யற வேலைப்பாடுகள் இருக்கிறது. இங்கே பாருங்கள். ஆனா இது பழுதா போய் இருக்குன்னு நினைக்கிறேன். இது அந்த சுனாமி எச்சரிக்கை. முதல் சுனாமி வரக்குள்ள ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிற்பாடு இதெல்லாம் அடிச்சு வச்சாங்க நிறைய இடங்கள்ல. ஆனா இது வேலை செய்ய மாட்டே தெரியல, ஒரு மாதிரியா இருக்குது. இந்த பக்கம் நல்ல அழகான இடம், சுத்தி பார்க்கறதுக்கு சட்டப்படி இடம். குடும்பத்தோடையோ நண்பர்களோடையோ நம்பி வரலாம், காலிக்கு வரலாம். காலிக்கு வந்தா ஒரு தொந்தரவும் இல்லை, நல்லா சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணி போகலாம். கடல் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகா இருக்குண்டு. ஜூம் பண்ணியும் காட்டுறேன் நான் உங்களுக்கு, ஜூம் பண்ணியும் காட்டுறேன். வீட்டை படுத்துக்கொண்டே இருந்த மாதிரிக்கு எல்லாம் நல்ல அழகா பாருங்கள் எப்படி வேலைன்னு. அதுலையும் பாருங்கள் பிஸ்னஸ் பண்றாங்க. ஒருத்தர் இளநி வெற்று, சும்மா கேட்போம், இளநீ நான் குடிக்கல இருந்தாலும் கேட்போம், கேட்டு போட்டு போவோம். என்ன விலை விற்கிறாங்க இங்கே, என்ன விலை இளநீ என்று கேட்போம். ஒருக்கா பைக் வருது. ஐயே எக்கா how much? Two hundred rupees. இங்கே ஒரு இளநீ வந்து இருநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. என்ன பெயர் உங்களோட? என்ன பெயர்?
මේකේ
ஆ ஓயே நம்ம மொக்கதே ஹந்துருது அனூர.
අනුර අනුර අනුර
இங்க பாருங்களப்ப, அனூர வர்ற பெயர் ஜனாதிபதி பிரசிடென்ட் நேம்.
ஜனாதிபதியோட பேரிட்டாலும் சிரிக்கிறீர்களே. எப்படி கோமதோயே ஜோப்?
ප්‍රශ්න නෑ, ලාවට කරගෙන යන මේ දවස්වල වරුසාව.
மழை மழை என்ன?
ඔව්.
இப்போ இது இந்த இளநீன்றது வந்து வெயில் காலத்தில் இப்போ எனக்கு கூட வந்து குடிக்கிறதுக்கு ஐடியா ஒன்று வரல. ஏனென்றால் இந்த வெயில் காலம்ன்றா தான் அதை குடிக்கலாம். இப்போ வந்து இப்பயும் மப்பு மந்தாரமாக தான் இருக்குது. நோ சன்சைன், சன்சைன் ஓனே பொண்ட ஓனதை சன்சைன் ஓனே.
ඔව්. ඔව්.
හරි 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 හොඳයි හොඳයි.
ඒක නිසා බොහොම අමාරුයි.
ඔය ජොබ් this job ද இதுதான் அவரோட வேலையா அவனு.
ඔව්. අවුරුදු තිස්පහක් වෙනවා.
This பா முப்பத்தஞ்சு வருஷம், தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ், முப்பத்தஞ்சு வருஷமா இந்த வேலை தான் செய்கிறான்ப்பா.
මෙතන. ඔව්. ඔව්.
பைக்கில் பாருங்கள், அதை கட்டி கொண்டு வந்து வச்சிருந்து புதுசாக வெஹிக்கிள்.
දැන් පුෂ් සයිකල් ආවේ. ඔව්.
நான் இப்போ வந்து பைக் எடுத்துருக்கிறார் போல இருக்குது.
ආ ටීවී ලයිසන් මොකන්ද?
This the ආ ඔය බලන්න පුළුවන් YouTube YouTube එක පොලිස් ස්ටේෂන් தமிழ் සර්ච් කරන්න.
ඔව්. ඔව්. ආ.
හරිද? මම two weeks late දාන්න.
ඔව්. ආ රයිට්.
හරිද? தமிழ் පොට පොට දන්නේ.
ආ එනි අඳුරන ශිෂ්‍යයෝ යාළුවෝ ඉන්නවා.
யாழுவா என்னவாவ கொஞ்சம் கூட தெரியுமான்னு கேட்டு நான் வந்து கொஞ்சமும் தெரியாத. ஆனால் யாழுவா இருக்காங்களா? கூட்டாளி, தமிழ் கூட்டாளிகள் இருக்காங்களா? ஹரி, நைஸ் டு மீட் you. சூப்பராக கலனு சந்தோஷமாக கதைக்கிறாங்க. பார்த்தீங்களா, மகிழ்ச்சியாக கதைக்கிறாங்க. ஒரு சிக்கல்களுமே இல்லைன்னு. இந்த பக்கம் ஐயா ஒருத்தர் மாம்பழம் வச்சு விற்கிறு. ஐயே எவ்வளோ ஒரு மாம்பழம்? How much? How much?
කිලෝවට හාරසිය.
Kilo ஹாரசியாய் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஒரு கிலோ மாம்பழம் வந்து அறநூறு ரூபாய். பெரிய வித்தியாசம் இல்லை, அறுநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் நான் நினைக்கிறேன் வந்து இது வந்து மருந்து அடிக்காத மாம்பழமாக இருக்கும். நான் நேச்சுரல், நேச்சுரல் தே
අරත කළුම.
கருத்த கொள்மான். தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியுமா? இங்கே பாருங்களேன், பண சிங்களத்தில் காய்ச்சி மெனக்கட்டு கொண்டிருக்கான் ஆள் வந்து தமிழ் தெரியுமா? என்ன பெயர் உங்களோட? என்ன பெயர்? தமிழ் தெரியும், என்ன பெயர் கேட்க தெரியாதா? தமிழா?
සිංහල.
இங்க வேற ඔය ගම
මාතර.
මාතර මාතර දෙනියායේ.
මාතර දෙනියාය.
හරි හරි. මොනවද බලන්නේ? என்ன பார்க்குறீங்க? என்ன பார்க்குறீங்க?
ෆෝන් ෂොප් එකක් බැලුවේ.
ආ හරි හරි.
ෆෝන් ෂොප් එකක් හොයාගෙන යන්නේ.
නෑ නෑ.
ෆෝන් ෂොප් එකක් හොයාගෙන යන්නේ.
ආ හරි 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 හරි. தமிழ் தமிழ் கொள்ளுவா තියෙනද? தமிழ் கூட்டாளி இருக்காங்களா? ஆ
තමයි ඉල්ල.
இல்லை. சிரிச்சு கதைக்கிறாங்களே.
YouTube ද?
යා යා යා. හොඳයිද හොඳයි නැත්තේ?
හොඳයි හොඳයි.
මම කොහමද?
හොඳයි. සුපිරි.
நான் எப்படி இருந்து கேட்குறேன்னு சூப்பரியா. ஐயோ ஐயோ, சந்தோஷமா இருக்கேனப்பா. இந்த வாழ்க்கைக்கு கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையா இருக்குதானே. ஹரி, thank you so much ஐயே, Bye.
Thank you so much. Bye.
சும்மா ஒரு ரவுண்ட் ஒன்று போவோம், போய் இன்னும் ரெண்டு மூணு பேரோடலாம் கதைப்போம். கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஆனால் யாருக்குமே துரோகம் பண்ணுறதில்லை, யாரையுமே ஏமாத்துறதில்லை, மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழணுன்றது மட்டும் இல்லாமல் ஏதாவது இந்த சோசியல் மீடியாவை வச்சு கடவுள் தந்த அந்த சந்தர்ப்பத்தை பயங்கரமான ஒரு நல்ல விஷயம் மட்டும் சாகிற செஞ்சுட்டு போகணும். இதுதான் என்னுடைய விருப்பம். இல்லைண்டா இந்த சோசியல் மீடியாவில் சும்மா இப்படி கதைச்சு கொண்டு தெரிஞ்சு கொண்டு இந்த வீடியோக்களை மட்டுமே செஞ்சு கொண்டு எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. ஏதாவது நல்லது ஒன்று செய்யணும். முன்னுக்கு ரெண்டு தங்கச்சிமார்கள் வராங்க, சும்மா கதைச்சு பார்ப்போம். அயந்தா அயந்த you from?
අයන්ද. Sri Lanka. Galle.
Galle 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 කොහමද? මොනවද බලන්න පුළුවන් ගෝල්?
ගෝල් ෆෝට් එක තියෙනවා.
ගෝල් ෆෝට් එක මම බලන්නම්. වෙන
තව උණවටුනට ගියාම බලන්න.
උණවට දන්නේ මොනවද උණවට?
උණවටුනේ
ஆள்கிட்ட நான் கேட்குறேன் என்னடா வந்து இங்கே என்ன இடங்கள் பார்க்கலாம்னு கேட்டு நான் ஃபோர்ட் பார்க்கலாம்னு சொன்னாங்க. கோட்டை, அது கோட்டையை நான் பார்த்துட்டேன். வேற என்னமோ இருக்குன்னு சொல்கிறாங்க. මොනවද උණවට? උණවට என்னமோன்றாங்க.
උණවටුනේ බීච් එක අර ඔව්.
பீச் பீச் தே ආ වෙන හොඳට ප්ලේස් එක වීඩියෝ ගන්න මොනවද ප්ලේස් තියන්නේ?
ඔව්. උණවටුනේ තියෙනවා මේ බීච් එක ජංගල් බීච්.
ජංගල් බීච් මම යන්නේ බට් වෙබ්සයිට් එක බලන්න.
ඔව්, එතන ගොඩක් ලස්සනයි. ඔව්.
ගොඩක් දුරද
සර්ච් කරලා බලන්න මේ ජංගල් බීච් කියලා ගොඩක් ලස්සනයි එතන. යන්න තියෙන චුට්ටක් අමාරුයි පාර.
වීඩියෝ ගන්න පුළුවන්ද?
ඔව්.
හරි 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 හරි. ඔය තමිழ් දන්නවද?
චුට්ටක්
தமிழ் தெரியுமான்னு கேட்குறேன். சுட்டண்டு எடுக்கிறாங்களே இன்னும் சொல்ல இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
චුට්ටක් දන්නවා.
சுட்டாக் தன்னவா?
ඔව්, ගොඩක් දන්නේ පොඩි පොඩි වචන දන්නවා.
எப்படி இருக்கீங்க? ஆ கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? எப்படி இருக்கிறீங்க நீங்க?
එහෙම දන්නේ. දන්නවා මොනවද මේ
பாருங்கள் சிங்கள தங்கச்சிமார்கள், நாங்கள் நாங்கள் கதைச்சா வெக்கப்படாம நின்று கதைக்கிறாங்களான்னு இப்படித்தான் இருக்கணும்.
නම අහන්නේ
தமிழ் பீப்புள்ஸ் கோமத தமிழ் மக்கள் எப்படின்னு கேட்போம் ஆள்கிட்ட.
මං එහෙම මේගොල්ලෝ ආශ්‍රය
தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் තියෙනද? தமிழ் நண்பர்கள் இருக்காங்களா?
නෑ, එහෙම ආශ්‍රය කරලා නැහැ.
නෑ.
නෑ.
Tamil peoples මොනවද thinking? What you think Tamil peoples? හොඳයිද හොඳයි නැත්තේ?
හොඳයි.
හොඳයි. தமிழ் மக்கள் எப்படின்னு கேட்கிறேன், හොඳයිன்னு சொல்றாங்களானே.
Nice to meet you.
Okay, bye, thank you so much, bye bye.
Bye. Okay.
Sinhala தங்கச்சிமார்கள் பாருங்கள், கதைச்சா வெக்கப்படாம கதைக்குதுகளே. உண்மையாகவே நாங்கள் செய்ய வேண்டிய நல்ல விஷயம் என்னென்றால் மனுஷரோட மனுஷர் முதலாவது கதைச்சு பழகணும். அதுதான் ஒரு நல்ல விஷயம். அதுதான் முதலாவது நாங்கள் மனுஷரை நேசிக்கிற விஷயம். ஆனால் கூடுதலாக அந்த வெள்ளைக்காராக்கள்கிட்ட நான் பார்க்கறது என்னென்றால் இந்த ஹாய் அவங்களாவே வந்து ஹாய்ண்டுவாங்க, ஹலோண்டுவாங்க, அப்புறம் இல்லாட்டி சிரிப்பாங்க, பார்த்தா சிரிப்பாங்க, ஸ்மைல் பண்ணுவாங்க. எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னென்றால் நாங்கள் தெரிஞ்சவங்களை பார்த்தா கூட சிரிக்க மாட்டோம், கதைக்க மாட்டோம். கொஞ்சம் காசு வந்துட்டுண்டால் என்ன செய்வோம்? மூஞ்ச திருப்பி கொண்டு போவோம். இல்லை என்றால் வந்து தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரிக்கு போவோம். அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. காசு இருக்குதோ இல்லையோ, வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தோமோ முன்னுக்கு வரலையோ, சாதாரணவங்களோ சாதாரணமானவங்க இல்லையோ, கஷ்டப்பட்டவங்களோ பணக்காரரோ, யாரா இருந்தாலும் எல்லாரும் மனுஷர் தான். இறந்ததுக்கு பிற்பாடு ஒன்றும் வர போகிறது இல்லை. நாங்கள் காசு பணம் சொத்து சுகம் எதையுமே வந்து நாங்கள் கொண்டு போக போகிறது இல்லை. அதனால மனுஷரோட நல்லா அன்பா மகிழ்ச்சியாக கதைச்சு பழகணும்.